வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். நேசம் 6. அந்த நகரில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த சர் பதிவாளர் அலுவலகம் காகிதங்களின் சப்தங்களாலும் அங்கிருந்த மக்களின் முணுமுணுப்புகளாலும் நிரம்பி வழிந்தது. அதற்கிடையில் திருமணம் நடக்கவிருக்கும் இரண்டு தம்பதிகள் நின்று கொண்டிருந்தனர். அவர்களின் இருப்பு அவர்களை சுற்றியுள்ளவர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது. அது வேறு யாருமல்ல, நம் ஆரியன் வேதிகா மற்றும் வர்மன் மீனாட்சி நால்வரும். ஆரியனும் வேதிகாவும் நேர்த்தியான பாரம்பரிய உடையில் மகிழ்ச்சியால் பிரகாசிக்கும் முகங்களுடன் அவ்வப்போது ஒருவர் முகத்தை ஒருவர் ஆசையாக பார்த்தபடி நின்றிருந்தனர். ஆரியன் வெள்ளை வண்ண பட்டு வேஷ்டி சட்டை அணிந்தும் வேதிகா அடர் சிவப்பு வண்ண பட்டுச் சேலையுடனும் முகங்களில் மகிழ்ச்சி ததும்ப நின்றிருந்தனர். அவர்களுக்கு அருகில் வர்மாவும் மீனாட்சியும் நின்றிருந்தனர். இருவர் முகங்களிலும் குறிப்பிட்டு சொல்லுமளவு மகிழ்ச்சி என்பது துளிகூட இல்லை. வர்மா கிரீம் வண்ண வேஷ்டி சட்டை அணிந்திருந்தான். அவனது கூர்மையான கண்கள் எப்போதும் போல் அறையை சுற்றி சுழன்று ஆராய்ந்த வண்ணம் இருந்தன. முகம் என்னவோ கடப்பாறையை விழுங்கியவன் போல் காட்சியளித்தது. அவனுக்கு அருகில் தேமே என்ற தோற்றத்தில் ஆழமான பச்சை பட்டு சேலையில் அளவான ஒப்பனைகளோடு தலை நிறைய மல்லிகை சரம் சூடி மீனாட்சி நின்றிருந்தாள். வேதிகா மற்றும் மீனாட்சியின் கழுத்தில் மஞ்சள் கயிற்றில் கோர்க்கப்பட்ட தங்கத்தாலி மினுமினுத்துக் கொண்டிருந்தது. அந்த திருமண ஜோடிகளுக்கு திருமணம் ஆனதன் சாட்சியாக. ஆம், வர்மன் என்னவோ யாரும் அறியா வண்ணம் எளிதாக மாலை மாற்றி மோதிரம் அணிந்து கொள்ளலாம் என்றுதான் கூறினான். அப்போதுதானே வெளி உலகத்திற்கும் பெரிதாக தெரியாது, பின் அதை கலட்டி எறியவும் சிரமம் இருக்காது என்று. ஆனால் ராஜசேகர் பார்வதி தம்பதியினர் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. முறையாக முருகன் கோவிலில்தான் திருமணம் நடந்தாக வேண்டும் என்று கூறிவிட்டதால் அதை வர்மாவால் தடுக்க முடியவில்லை. அந்த சூழ்நிலையில் வர்மா குழப்பமாக மீனாட்சியை பார்க்க, அவளோ அசால்ட்டாக அவனை பார்த்து கீழுதட்டை பிதுக்கினாள். ஆரியனோ தன் தமையனிடம் கெஞ்சுதலாக கண்களை சுருக்கவும் உங்கள் இஷ்டம் என்று விட்டுவிட்டான் வர்மன். ஒரு ஜோடிக்கு முறைப்படியும் மற்றொரு ஜோடிக்கு பேருக்கும் திருமணம் செய்ய முடியாதே. இப்போது முருகன் கோவிலில் திருமணம் முடித்துவிட்டு நேராக ரிஜிஸ்டர் ஆபீஸ் வந்துள்ளனர் திருமணத்தை பதிவு செய்ய. வர்மா ஏகப்பட்ட குழப்பங்களுடன் நின்றிருக்க, ஆரியன் மகிழ்ச்சியான முகத்துடன் தனக்கு அருகில் நின்றிருந்த தன் மூத்த சகோதரனை ஆர்வமும் ஆச்சரியமும் கலந்த கலவையுடன் பார்த்தான்.
ஆரியன் வர்மாவை நோக்கி மெல்ல குனிந்து, அண்ணா, நீங்க உண்மையிலேயே எனக்காக வேதிகாவோட அக்கா மீனாட்சிய கல்யாணம் செஞ்சுக்கிறீங்கன்னு என்னால இன்னும் நம்பவே முடியல. நிஜமா அவங்கள உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்றான் அவனுக்கு மட்டும் கேட்கும் குரலில். இல்ல, சும்மா விளையாட்டுக்கு என்ற வர்மா கூறவும், போங்கண்ணா, நீங்க தான் இப்ப விளையாடுறீங்க என்று சலித்து கொண்ட ஆரியனை பார்த்தவன், அம்மா அப்பா உயிரோட இருந்திருந்தா என்ன செய்வாங்களோ அதைத்தான் நான் செஞ்சேன் ஆரியன், அதுக்கு மேல இதுல பெருசா ஒன்னும் இல்ல என்றான் உணர்ச்சியற்ற குரலில். ஆரியன் தமையனின் பதிலில் சற்று புன்னகைத்தான். ஆனால் அதற்கு மேல் எதுவும் கேட்க விரும்பாமல் வேதிகா பக்கம் திரும்பி அவள் கையை தன் கைக்குள் இறுக்கமாக பிடித்து கொண்டபோது அவனது புன்னகை மேலும் விரிவடைந்தது. இங்கு வர்மனுக்குத்தான் நடப்பது எதுவும் விளங்கவில்லை. இறுகிய கரும் பாறையை உடைப்பது எவ்வளவு கடினமோ அதைவிட கடினம் வர்மாவின் குணத்தை மாற்றுவது, அவன் மனதை மாற்றுவது. ஆனால் இந்த பெண், இவள் அவனுடன் பேசிய கொஞ்ச நேரத்திலேயே அவனை இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்து விட்டாளே. அவள் மட்டும் பேசியே கரைக்கவில்லை இந்த பாறையை, அவனும் தான் கரைந்தான். ஏன்? சரியான பதில்தான் அவனுக்கு தெரியவில்லை. இதோ தன் கையாலேயே அவள் கழுத்தில் மங்கள நாணை அணிவித்து விட்டான். தன்னை இத்தனை தூரம் இந்த பெண் மீனாட்சியால் இழுத்து வர முடிந்ததை நினைத்து தன்னையே திட்டினான் வர்மன். இதே மீனாட்சியை தவிர்த்து வேறு யாரும் என்றால் சரி என்றிருப்பானோ என்னவோ, அவனுக்கே அது தெரியவில்லை. யோசிக்க யோசிக்க தலையே வெடித்துவிடும் போல் தோன்றியது. மீனாட்சியை திருமணம் செய்ய சம்மதம் சொன்னது தன் முட்டாள்தனமோ என்று இத்தோடு 1000 முறைக்கும் மேல் தன்னையே நொந்திருப்பான். ஆனால் முடியாது, வேறு வழியை பார் என்று கூறத்தான் முடியவில்லை வர்மனுக்கு. அன்று காலை முருகன் கோவிலில் நடந்த திருமணம் அவன் கண்முன் விரிந்தது. முருகன் கோவிலில் பூசாரியின் புனித மந்திரங்கள் மற்றும் கோவில் மணி அந்த மங்கலான காலை காற்றின் மென்மையுடன் அழகாக எதிரொலித்தது. கற்பூரம் மற்றும் திருநீரின் மணமும் கழுத்தில் அணிந்திருந்த ரோஜா மாலை மற்றும் புதிய மல்லிகைப்பூவின் நறுமணமும் சேர்ந்து நாசியை நிரப்பியது. ஆனால் வர்மாவை பொறுத்தவரை அவன் மனதில் பொங்கி எழும் புயலால் தன்னை சுற்றியிருந்த இவை அனைத்தும் எட்டா தூரமாக இருந்தது. மிருதுவான கிரீம் வண்ண வேஷ்டி மற்றும் சட்டை அணிந்து மனதில் பலவிதமான உணர்ச்சிகளின் சுழற்சியில் முருகன் சன்னிதானத்தின் முன் கைகளை கோர்த்தபடி நின்றிருந்தான் வர்மன். ஐயர் மந்திரத்தை உச்சரித்தபடியே தட்டை வர்மாவின் புறம் நீட்டினார். ஜிம்மில் சாதாரணமாகவே அதிக எடையை தூக்கி பழகியவனுக்கு ஐயர் கொடுத்த இந்த மஞ்சள் கயிற்றில் கோர்த்த தங்கத்தாலியின் எடையை தாங்க முடியவில்லை. கைகள் நடுங்கின. கீழே விழுந்துவிடாத வண்ணம் தன் விரல்கள் கொண்ட தாலியை இறுக்கமாக பிடித்து கொண்டான் வர்மா.
தன் கையில் இருந்த தாலியை படபடக்கும் இதயத்தோடு பார்த்தவன் தான் இப்போதிருக்கும் நிலைக்கு காரணகர்த்தாவான தன் பக்கவாட்டில் நின்றிருந்த மீனாட்சியை திரும்பி பார்த்தான். எப்படி இது சாத்தியம், அதுவும் என்னிடம் என்று குழப்பமாக பார்த்தான் மணப்பெண்ணை. ஆனால் அவனுக்கு அருகில் பச்சை வண்ண பட்டுப்புடவையில் நின்றிருந்த மீனாட்சியோ தலை கவிழ்ந்த நிலையான பார்வையுடன் சாதாரணமாக, மிக சாதாரணமாக நின்றிருந்தாள். எப்படி அவளால் இப்படி நிக்க முடியுது? கொஞ்சம் கூட பதட்டம் இல்ல, கோபம் இல்ல, ஏன் கண்ணுல லேசா தண்ணி கூட வரல. எல்லா நாளும் போல இன்னைக்கும் சாதாரண ஒரு நாள் போல நிக்கிறா. இதுக்கிடையில நான் தான் இங்க என் வாழ்க்கையை அவளோட பிணைக்கிறேன். எதுக்காக? ஆரியனுக்காகவா? மனதில் பலவித எண்ணங்கள் தோன்றி ஆட்டுவித்தது. இதற்கிடையில் பூசாரியின் குரல் மெலிதாக உயர்ந்தது. என்ன மாப்ள, திருமாங்கல்யத்தை கையில வச்சுட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்கேல்? தாலிய கட்டுங்கோ, நல்ல நேரம் முடிய போறது என்று அவர் மொழியில் கூறினார். அந்த தருணத்தில் வர்மா தன் உடலில் உள்ள சக்தி அனைத்தும் வடிந்தது போல் உணர்ந்தான். வர்மாவின் கைகள் இயந்திர ரீதியாக நகர்ந்து சென்று தன் கையில் பிடித்திருந்த மஞ்சள் கயிறை தன் மனம் உணர்ந்த ஏதோ ஒரு துல்லியமான உணர்வுடன் மீனாட்சியின் கழுத்தை சுற்றி கொண்டு சென்றது. ஆனால் இது ஒரு பிசினஸ் டீலோ அல்லது அவனால் கட்டுப்படுத்தக்கூடிய அவன் கம்பெனி ப்ராஜெக்டோ அல்ல. இது திருமணம், கட்டவிழ்க்க முடியாத பந்தம், ஆயிரங்காலத்து பயிர், பிளா பிளா. திருமணம் என்றால் அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கணும். அது முழுக்க முழுக்க நம்பிக்கை, பார்ட்னர்ஷிப், love, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தல், ஒருத்தர் முன்னேற்றத்தை மற்றொருவர் ஊக்குவித்தல். ஆனா இது ஒரு கட்டாயத்தை மீறி இதுல வேற எதுவுமே இல்லை என்று நினைத்தவனுக்கு தன்னை மீறி கோபமாக வந்தது. வர்மா தாலியின் இறுதி முடிச்சை இறுக்கிய போது மீனாட்சியின் முகத்தை ஒரு நொடி ஆழ்ந்து பார்த்தான். கூர்மையான மற்றும் அசைக்க முடியாத அவளுடைய கண்கள் அவன் புரிந்து கொள்ளக்கூடிய எந்த உணர்ச்சியையும் கொண்டிருக்கவில்லை. வெறுமனே தன் எதிரே இருந்த எதையோ வெறித்திருந்தது. ஏன் வர்மாவின் இந்த செயலில் எந்த நன்றியும் இல்லை, எந்த வெறுப்பும் இல்லை. அவளது புரிந்து கொள்ள முடியாத இந்த அமைதி அவனை மிகவும் தொந்தரவு செய்தது. என்ன நினைச்சிட்டு இருக்கா இவ? கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா? இல்ல இதுல வேற ஏதாவது திட்டம் இருக்கா? ஆனா ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாளே. மனதில் ஏகப்பட்ட குழப்பம். ஆரியன் சிலடி தூரத்தில் நின்று வேதிகா கழுத்தில் தாலியை கட்டிய போது அனைவரும் மகிழ்ச்சி ததும்ப புன்னகைத்தனர். அவனது மகிழ்ச்சி அவன் முகத்திலும் உடல் மொழியிலும் அப்பட்டமாக தெரிந்தது. தாலியை வேதிகாவின் கழுத்தில் கட்டியவன் அவள் நெற்றியில் அழுந்த முத்தமிட்டு கலங்கிய அவள் கண்களை மெல்ல துடைத்து விட்டான். வேதிகா மீதான அவனது அன்பு அவனது ஒவ்வொரு சைகையிலும் தெளிவாக தெரிந்தது.
பூசாரி புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு ஆசீர்வாதம் வழங்கினார். வர்மாவின் தாடை இறுக்கமடைந்தது. ஆரியன் சந்தோஷமா இருக்கணும் தான், எனக்கு அது புரியுது. ஆனா நான் விரும்பாத ஒரு பொண்ணு கூட என்னோட போலியான திருமணம், ச்சே, என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ற தகுதி கூட எனக்கு இல்லையா? கைகளை மெல்ல உதறினான் வர்மன். பூசாரி அவன் கையில் குங்குமத்தை கொடுத்து அதை மீனாட்சியின் நெற்றியில் வைக்க கூறிய போது ஒரு கணம் தயங்கி மீனாட்சியின் முகத்தை பார்த்தான். வெளித்தோற்றத்தை விட அவளுக்கு மன வலிமை அதிகம் என்பது அவள் நின்றிருந்த விதத்திலேயே தெளிவாக தெரிந்தது. அது அவனை மேலும் எரிச்சலடையச் செய்தது. அதுக்காக நான் அவளை விரும்புறேன்னு அர்த்தம் இல்ல. இந்த கல்யாணம் சும்மா, அதுக்கு மேல வேற எதுவும் இல்ல என்று நினைத்தவன் குங்குமத்தை எடுத்து அவள் நெற்றி வகுட்டில் வைத்து விட்டான். திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. ராஜசேகர் மற்றும் பார்வதி முகங்களில் திருமணம் முடிந்த நிம்மதியும், பிள்ளைகள் இனி வரப்போகும் நாளில் தங்கள் கணவனுடன் நன்றாக வாழ வேண்டும் என்ற கவலையும் கலந்திருந்தன. ஆரியன் முகத்தில் மகிழ்ச்சியின் சாயல். வேதிகாவின் கை எப்போதும் அவன் கைக்குள் தான் இருந்தது. குனிந்து வேதிகாவின் காதுக்குள் மெல்ல கிசுகிசுத்தான் ஆரியன். ஆரியனின் செயலில் வேதிகா வெட்கப்பட்டாள். ஆனால் முகம் கொள்ளா புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருந்தாள். ஆனால் வர்மா, அவன் மட்டும்தான் எதிலோ அவிழ்க்க முடியாத சிக்கலில் சிக்கியிருப்பதை உணர்ந்தான். கடைக்கண்களால் தன் அருகில் நடந்து வந்து கொண்டிருந்த மீனாட்சியை பார்த்தான். அவ ஏன் இப்படி அசையாம இருக்கா? அந்த அமைதியான கண்களுக்கு பின்னால் உண்மையில் என்ன நடக்கிறது? ஒரே குழப்பம். ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லிக்கொண்டான் வர்மன். இல்ல, இது நிஜ கல்யாணம் இல்ல, ஆரியனுக்காக ஜஸ்ட் ஒரு ஷார்ட் டைம் ஒப்பந்தம், அவ்வளவுதான் என்று. பதிவாளர் அவர்களின் பெயர்களை அழைத்தார். வேதிகாவும் ஆரியனும் முதலில் முன்னேறினர். பரந்த புன்னகையுடன் அவர்கள் ஆவணங்களில் கையெழுத்திட்டனர். கையெழுத்திட்டு முடிய ஆரியன் அமைதியான உத்தரவாதத்துடன் வேதிகாவின் கையை அழுத்தமாக பற்றினான். பதிவாளர் தலையசைத்து அவர்களின் ஆவணங்களை அதிகாரப்பூர்வமாக முத்திரையிட்டார். அடுத்து வர்மா மற்றும் மீனாட்சியின் முறை வந்தது. வர்மா முன்னேறுவதற்கு முன்பு ஒரு வினாடி தயங்கினான். அவனது பேனாவை பிடித்திருந்த கை ஒரு நொடி அதை சுற்றியபடி அப்படியே நின்றது. கண்களோ மீனாட்சியை நோக்கி நகர்ந்தது. மீனாட்சியின் கண்கள் வர்மாவின் கண்களை அசைக்க முடியாத அமைதியுடன் சந்தித்தன. அவளது வெளிப்பாடு முற்றிலும் படிக்க முடியாததாக இருந்தது. ஏதாவது பிரச்சனையா சார்? பதிவாளர் கேட்கவும் ஆழ மூச்செடுத்து, இல்ல என்று சுருக்கமாக பதிலளித்த வர்மா தனது பெயரை துல்லியமான எழுத்துக்களுடன் கையெழுத்திட்டான். மீனாட்சி பேனாவை தன் கையில் எடுத்து அவன் கையெழுத்துக்கு அருகில் கையெழுத்திட்ட போது வர்மாவால் அவளை பார்ப்பதை தவிர்க்க முடியவில்லை. சந்தேகமும் அமைதியின்மையும் அவனது முகத்தை கடந்து சென்றது. ஆரியன் வர்மாவை தோளில் தட்டி, வாழ்த்துக்கள் அண்ணா, now we are not single என்றான் மகிழ்ச்சியாக. வர்மா மெலிதாக புன்னகைத்தவாறே, you two Aryan என்றவன் தோள் தட்டி முணுமுணுத்தான். ராஜசேகர் வர்மாவின் அருகில் வந்தவர் அவர் கண்கள் அருகில் நின்றிருந்த ஆரியனையும் தொட்டு மீண்டது. அன்னைக்கு அப்படி நடந்துகிட்டதுக்கு என்ன மன்னிச்சிருங்க தம்பி, ஏதோ பொண்ணு என்னை மீறி இப்படி செஞ்சிட்டா அப்படிங்கிற கோவத்துல என்றவர் கண்களில் குற்ற உணர்ச்சி மின்னியது. வர்மாவே பதிலளித்தான். பரவாயில்ல, என்னால புரிஞ்சுக்க முடியும் என்றான் வேண்டுமென்றே மாமாவை தவிர்த்து. அதற்கு மேல் அவன் பேசவில்லை. எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் மாப்ள என்றவர் வர்மாவையும் ஆரியனையும் பார்த்து, மீனாட்சியையும் வேதிகாவையும் நல்லா பார்த்துக்கோங்க, அவங்க உங்களோட சந்தோஷமா வாழ்ந்தா எங்களுக்கு அதுவே போதும் என்றார் கண்கள் கலங்க. கண்டிப்பா மாமா என்ற ஆரியன் அவர் கையை பிடித்து வாக்குறுதி கொடுக்க வர்மா மீனாட்சியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு எதுவும் கூறாமல் அமைதியாக நின்றான். பார்வதியோ மீனாட்சியின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டார். வேதிகாவை பொறுத்தவரை விரும்பியவனை திருமணம் செய்து கொள்கிறாள். ஆனால் மீனாட்சி அப்படி இல்லையே. இதுநாள் வரை திருமணப் பேச்சை எடுத்தாலே அலறி அடித்துக்கொண்டு ஓடுபவள். இப்போது அவளே வந்து திருமணப் பேச்சை தாய் தந்தையிடம் பேசி இந்த அளவுக்கு கொண்டு வந்துள்ளாள் மீனாட்சி. பெற்ற தாயாயிற்றே, கொஞ்சம் பதற்றமாக உணர்ந்தாள் பார்வதி. மீனாட்சி தாயின் கையை அழுத்தி தைரியம் கொடுக்க, பார்த்திருந்துக்கோ மீனா, என்னன்னாலும் உனக்கு அம்மா அப்பா நாங்க இருக்கோம், மறந்துடாத என்று உரைத்தவாறே கண்கள் கலங்க நின்றிருந்தார் அவர். ஆரியன் மற்றும் வேதிகாவுக்கு அந்த நாள் அவர்கள் வாழ்க்கையின் ஒரு மகிழ்ச்சியான தொடக்கமாக அமைந்திருந்தது. ஆனால் வர்மா மற்றும் மீனாட்சியை பொறுத்தவரை இந்த திருமணம் ஒரு கண் துடைப்புக்காக மட்டுமே என்றாலும் இது அவர்களின் தீர்மானத்தை சோதிக்கும்படியாகவும் அவர்கள் இருவரும் எதிர்கொள்ள தயாராக இல்லாத பல திடுக்கிடும் உண்மைகளை கட்டவிழ்க்கும் விதமாகவும் அமையும் என்பது மட்டும் உறுதி.